வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு புதிய ஒரு முயற்சியை வந்து ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லலான்னு வந்து ஆசைப்பட்றேன். அதாவது WWE இருக்க ரெஸ்லர்ஸில் இந்த ரெஸ்லரோட ரெக்கார்டை வந்து பீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்டில் வந்து ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த ரெக்கார்டை வந்து இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரேஷனாலையுமே பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு கேட்டால் உங்களோட பீஸ்ட் அண்ட் கானர் பிராக் லெஸ்னர். அதாவது பிராக் லெஸ்னர் வந்து WWEக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுடைய பிராக் லெஸ்னர் வந்து மண்டே நைட் ரால வந்து மேட்சஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய விளையாண்டுருக்கு. ஆனாலும் ஒரே ஒரு மண்டே நைட் ரால கூட நம்மளுடைய பீஸ்ட் அண்ட் கானர் பிராக் லெஸ்னர் வந்து தோல்வி அடைஞ்சதே கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர்லாம் வந்து மண்டே நைட் ராலெலாம் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து விளையாடுவாரான்னு கேட்டால் அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுவும் WWEக்கு நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுடைய பிராக் லெஸ்னரை வந்து மண்டே நைட் ரா அப்படிங்கிற அந்த ஒரு ராலை வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்லருமே வந்து நம்மளுடைய பிராக் லெஸ்னரை வந்து பீட் பண்ணதே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து யாராவது வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரை வந்து பீட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் யாருமே இதுக்கப்புறம் வந்து பிராக் லெஸ்னரை வந்து பீட் பண்ணவே முடியாது. இது வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரோட அசைக்க முடியாத ஒரு ரெக்கார்டாக வந்து இப்போ வரைக்கும் பேசப்படுகிறது. இதுக்கப்புறம் வந்து யாராவது பிராக் லெஸ்னரோட இந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்க முடியுமான்னு கேட்டால் இம்பாசிபிள். அதாவது யாராலையுமே இந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்கவே முடியாது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது யாரை பற்றி எப்போன்னா உங்களோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ். அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து WWEல வந்து 1316 நாள் வந்து அன்டிஸ்பியூட்டட் WWE champion அப்படிங்கிற அந்த ஒரு சாம்பியன்ஷிப் பெல்ட்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வச்சுருந்தார். அதாவது 2.5 வருஷம் அது 3 வருஷம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு சாம்பியனை வந்து வச்சுருந்தாரு. யாருமே வீழ்த்த முடியாத ஒரு ரெஸ்லராக வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் தான் வந்து இருந்தார். இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரேஷனாலையுமே நம்மளுடைய அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த 1316 நாள் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் ரேஞ்சனை வந்து இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ரெஸ்லராலையும் வந்து முறியடிக்க முடியுமான்னு கேட்டால் இந்த ஒரு ரெக்கார்டை ரோமன் ரெயின்ஸால் மட்டுமே தான் முறியடிக்க முடியுமே தவிர இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ரெஸ்லராலையும் முறியடிக்க முடியவே முடியாது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்கிற, அதாவது இப்போ வந்து ஒரு ரெஸ்லர்கிட்ட வந்து அந்த சாம்பியன்ஷிப் பெல்ட் வந்து போயிருச்சு அப்படின்னா அது வந்து எப்போ வந்து அடுத்த ரெஸ்லர்கிட்ட மாறும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது இல்லாமல் ஸ்டோரி லைன் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப WWEல வந்து ரொம்ப கேவலமாக தான் போயிருக்கு. அதனால இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரேஷனாலுமே நம்மளோட ரோமன் ரெயின்ஸோட அந்த 1316 நாள் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் ரேஜனை வந்து இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ரெஸ்லராலையுமே பீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையிலேயும் உண்மை. மூணாவதாக பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா அது வந்து ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின். அதாவது இவரோட ரெக்கார்டையுமே WWEல எந்த ஒரு ரெஸ்லராலையும் இதுக்கப்புறம் வந்து பீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் அப்படின்னா அதாவது நம்முடைய ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வந்து என்ன அப்படி ஒரு சாதனை வந்து பண்ணிட்டார் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து 3 வருஷம் வந்து ராயல் ரம்பிளை வின் பண்ண ஒரே ரெஸ்லர் யாருன்னா அது நம்முடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின். அதாவது 1997 வந்து நம்முடைய ஸ்டோன் கோல்டு வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ணார். அதுக்கப்புறம் 1998 வந்து நம்முடைய ஸ்டோன் கோல்டு வந்து ராயல் ரம்பிளை வின் பண்ணார். அதுக்கப்புறம் 2001 வந்து நம்முடைய ஸ்டோன் கோல்டு வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ணார். அதாவது 3 வருஷம் வந்து தொடர்ந்து வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ண ஒரே ரெஸ்லர் யாருன்னா அது நம்முடைய ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் தான். இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ரெஸ்லராலையும் நம்முடைய ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் அதாவது நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் ஏதாவது ரெஸ்லர் வந்து முறியடிப்பாங்க கேட்டால் அது வந்து வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க. உங்களோட அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸ் கூட வந்து 2 ராயல் ரம்பை வந்து தொடர்ந்து வின் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்முடைய கோடி ரோட்ஸ் கூட 3 ராயல் ரம்பை வந்து வின் பண்ணதே கிடையாது. வின் பண்ண ஒரே ரெஸ்லர் தான் அது நம்முடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் தான். நம்மளுடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து இதுக்கப்புறம் வர யாருமே வந்து பீட் பண்ணவே முடியாது. நாலாவதாக பார்க்க போகிறது யாரை பற்றி அப்புறம் நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிறிஸ் ஜெரிக்கோவோட இந்த ஒரு ரெக்கார்டை வந்து இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரேஷனாலுமே முறி அடிக்கவே முடியாது அப்படிங்கிறதான் முழுக்க முழுக்க உண்மை. அது டபுள் டபிள்யூவில் இப்போ வந்து மணி இன் the bank அப்படிங்கிற அந்த ஒரு பேப்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸாக இருக்குல்ல. இந்த மணி இன் த பேங்கை வந்து கொண்டுட்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோ தான் வந்து டபுள் டபிள்யூவில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோவோட முறியடிக்கவே முடியாத ஒரு சாதனை என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது தொடர்ந்து வந்து 9 தாட்டி வந்து டபுள் டபிள்யூவில் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வின் பண்ண ஒரே ரெஸ்லர் யாருன்னா அது நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோ தான். இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரஸாலையும் நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோவோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து பீட் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது அப்படிங்கிறது தான் இம்பாசிபிள். ஆனால் ஒரு விஷயம் வந்து இதுக்கப்புறம் வர யாருமே வந்து முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. எத்தனை பேர் வந்து நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோட இந்த ஒரு ரெக்கார்டை வந்து எந்த ரெஸ்லர் வந்து முறியடிப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த ரெஸ்லரோட பேரை கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட். ஆனால் என்னோட ஒப்பீனியன் படி இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரஸாலையும் நம்ம கிறிஸ் ஜெரிக்கோட இந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்கவே முடியாது. அஞ்சாவதாக பார்க்க போகிறத யாரை பற்றி அப்படின்னா தி டெத் மேன் தி அண்டர்டேக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய அண்டர்டேக்கரோட இந்த ஒரு ரெக்கார்டு வந்து இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரஸாலுமே முறி அடிக்கவே முடியாத ஒரு சாதனை தான் நம்மளுடைய அண்டர்டேக்கர் வந்து பண்ணியிருக்காரு. 21 வருஷம் வந்து நம்மளுடைய அண்டர்டேக்கர் வந்து ரெசல்மேனியாவில் வந்து மெயின் ஈவெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரஸாலுமே இந்த ஒரு ரெக்கார்டு, அதாவது எந்த ஒரு ரெஸ்லருமே டபிள்யூடபிள்யூல இருக்க எந்த ஒரு ரெஸ்லரும் வந்து தொடர்ந்து 21 வருஷம் வந்து ரெசல்மேனியாவில் வந்து மேட்ச் அப்படிங்கிறது விளாண்டதே கிடையாது. இதுக்கப்புறம் வர எந்த ரெஸ்லராக அது வந்து இது மாதிரியான ஒரு ரெக்கார்டை வந்து பீட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. ஆனாலும் இதுவும் வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூல வந்து அசைக்க முடியாத ஒரு சாதனையில் இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் டபிள்யூடபிள்யூ தரப்புலேருந்தும் சொல்லப்படுறதுனால இதுக்கப்புறம் வர எந்த ஒரு ஜென்ரேஷன்லையும் இந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து முறியடிக்கவே முடியாது. அதாவது இப்போ நான் சொன்னல இந்த 5 ரெஸ்லர், அதாவது இது வந்து பார்ட் 1 தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இன்னும் நிறையா சாதனைகள் வந்து டபிள்யூடபிள்யூ ரெஸ்லர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. நான் சும்மா வந்து ஒரு 5 ரெஸ்லர்ஸ் மட்டுமே தான் எடுத்திருக்கேன். இது இல்லாமல் வந்து இன்னும் எந்தெந்த ரெஸ்லர்ஸ்லோட உங்களுக்கு ஃபேவரட்டான ரெஸ்லர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களோட சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்ல சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் அந்த ரெஸ்லரோட பேர் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக நான் அடுத்த இதில் சொல்கிறேன்.